உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, திருவாரூர் ஆலயத்தூண் ஒன்றில் மூலாதார கணபதி உள்ளார். இவரை வழிபட்டால் நமக்குள் இருக்கும் அரிய சக்திகள் வெளிப்படும் என்பது ஐதீகம். அன்பர்கள் இதை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான மகிழ்ச்சியும் இன்பமும் தாராளமாக உங்கள் வாழ்க்கையிலே கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 13/3/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி 29வது நாள். இன்றைய விசேஷம் பௌர்ணமி, காமதகனம், திருச்செந்தூர் முருகன் தெப்பம், திருமாலி சோலை கள்ளழகர் கஜேந்திர மோட்சம், திரு கண்ணாபுரம் சௌரிராஜர் எழுந்தருளல், காரமடை அரங்கநாதர் பாரிவேட்டைக்கு புறப்படுதல், ஓலி பண்டிகை. இன்றைய திதி பௌர்ணமி திதியாகும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி சதுர்தசி காலை 11:39 வரை, பிறகு பௌர்ணமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம், நாள் முழுவதும். யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற நட்சத்திரங்கள் திருவோணம் அவிட்டம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மகர ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், எந்த ராசிக்காரர் எந்த மாதத்தில் வீடு கட்ட வேண்டும், வாசற்கதவு எந்த திசையில் அமைக்க வேண்டும், புதிய வீடு ஒன்று கட்ட வேண்டும் என்றால் மனைவி மக்களோடு சீரும் சிறப்புமாய் வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட ஏழை எளியவர்கள் பணக்காரர்கள் எல்லார் மத்தியிலும் உள்ளது. அதற்கான பொருளை தேடும் நாம் வீடு கட்டும் பொழுது சில முறைகளை கடைபிடித்து அந்த வீட்டை கட்டி முடித்தால் அந்த வீட்டிலே மகாலட்சுமி எப்பொழுதும் குடியிருப்பார். தலைமுறைக்கு நீங்கள் கட்டிய வீட்டிலே லட்சுமி கடாட்சம் நிறைந்து விளங்கும். ஜாதகத்திலே நான்காவது இடத்திலே அந்த நான்காவது இடம் நன்றாக அமைந்து விட்டால் மட்டும் போதாது. வீடு கட்டும்போது சில நெறிமுறைகளையும் வாஸ்து ரீதியாக கடைபிடிக்க வேண்டும். வாஸ்துக்கு முக்கிய பங்கு கொடுத்து வீண் செலவுகளை செய்துவிடக்கூடாது. வீடு கட்டும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஜோதிட நெறிமுறைகள். ஒவ்வொருவரும் ஜனித்த ராசிக்கு தகுந்தாற் போல் வாசற்கால் தேர்வு செய்ய வேண்டும். அதற்கு தகுந்தாற் போல் இடத்தையும் தேர்வு செய்ய வேண்டும். rishabam, mithunam, கடக ராசியில் ஜனனமானவர்கள் வடக்கு வாசல் வீடு கட்டுவது உத்தமம். simmam, kanni, thulam ஜனனமானவர்கள் கிழக்கு வாசல் வீடு அல்லது தெற்கு வாசல் வீடு கட்டுவது உத்தமம். viruchagam, dhanusu, மகர ராசியில் ஜனனமானவர்கள் தெற்கு வாசல் வீடு கட்டுவது உத்தமம். kumbam, meenam, மேஷ ராசியில் ஜனனமானவர்கள் தெற்கு வாசல் வீடு கட்டுவது உத்தமம். இப்படிப்பட்ட வாசல்களை வைத்து வீடு கட்டினால் சுபங்களும் அந்த வீட்டில் விசேஷ பலன்களும் கிடைக்கும். வீடு கட்ட ஆரம்பிக்கும் பொழுது குறிப்பிட்ட நட்சத்திரங்களை கொண்டு வரும் நாட்களை தேர்வு செய்ய வேண்டும். ரோகிணி, மிருக சீரிடம், புனர்பூசம், பூசம், உத்திரம், சுவாதி, அனுஷம், உத்திராடம், திருவோணம், சதயம், உத்திராட்டாதி, ரேவதி ஆகிய 12 நட்சத்திரங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும் நட்சத்திரங்களாக கருதப்படுகிறது. கிழக்கு வாசல் வீட்டை ஆவணி மாதத்தில் ஆரம்பிக்க வேண்டும். மேற்கு வாசல் வீட்டை மாசி மாதத்தில் ஆரம்பிக்க வேண்டும். தெற்கு வாசல் வீட்டை கார்த்திகை மாதத்தில் ஆரம்பிக்க வேண்டும். வடக்கு வாசல் வீட்டை வைகாசி மாதத்தில் ஆரம்பிக்க வேண்டும். மனைவி மக்களோடு வாழப்போகும் புதிய வீட்டில் தாங்கள் இருக்கும் அறை தெற்கு மேற்கு அறைகளில் தாய் தந்தை சகோதரிகளை தங்க வைக்க கூடாது. அப்படி செய்தால் அவர்களுக்கு தீய பலன்களே ஏற்படும். கட்டி முடித்த வீட்டில் ரோகிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், அனுஷம், உத்திராடம், திரு ஓணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய 12 நட்சத்திரங்களில் கிரகப்பிரவேசம் செய்தால் மகாலட்சுமி குடியிருப்பார். இப்படிப்பட்ட அருமையான ஒரு பதிவை யாராருக்கெல்லாம் பொருத்தம் இருக்கிறதோ அவர்களுக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பி பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் தொடர்ந்து ஐந்தாவது பாவம் புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வஸ்தானம், அதிலே அமருகின்ற கிரகத்தினுடைய பலன்கள் என்னென்ன என்பதையெல்லாம் தினசரி பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் சனி இருந்தால் ஐந்தாவது இடத்திலே புத்திர பாக்கியம் குறைவு. ஜாதகருடைய பிள்ளைகளை விரோதிகளாக எதிரிகளாக மாறுவார். தந்தை மகன் உறவு சிறப்பாக இருக்காது. ஒரு சிலருக்கு ஊனமான பிள்ளைகள் பிரிந்துவிடும். எப்பொழுதும் போராட்டமான வாழ்க்கை அமையும். குரு பார்க்க, குரு சனியை பார்க்க வளமாக வாழ்வீர்கள். ஐந்தாவது இடத்திலே ராகு இருந்தால் நாகதோஷம், குழந்தைகள் பிறப்பதிலே பிரச்சனை ஏற்படும். பெண் குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஐந்திலே கேது இருந்தால் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதை தடுக்கும் என்று குறையை தவிர மற்ற யோகங்கள் ஜாதகர் அடைவார்கள். வயிற்றிலே அறுவை சிகிச்சை நடக்க வாய்ப்பு உண்டு. சிலருக்கு நிறைய அறுவை சிகிச்சைகள் நடக்கும். ஈவு இரக்கம் பற்றி இதிலே நாம் தொடர்ந்து அந்த கிரக சேர்க்கைகளை பார்க்கின்றோம். ஐந்திலே சுபகிரகம் நிற்க அல்லது பார்வைப்பட வேண்டும். நீங்கள் இரக்க மனதை உடையவர்களாக இருப்பீர்கள். ஐந்திலே தீய கிரகங்கள் நிற்க அல்லது பார்வை இருக்க கல் நெஞ்சர்களாக இருப்பீர்கள். ஐந்திலே சனி செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்க, ராகு கேது ஐந்திலே இருக்க, 5 6 10 11 போன்ற உபஜய ஸ்தானங்களில் அசுபர் நிற்க ஜாதகர் பிறரை துன்புறுத்துதல் சந்தோஷம் உள்ளவராய் இருப்பார். லக்னாதிபதி ஐந்திலே பலம் குன்றி இருக்க பிறரை துன்புறுத்துவீர்கள். நாளைய தினம் சுய புத்தி, கடவுள் நம்பிக்கை என்பதெல்லாம் எந்தெந்த அமைப்புக்கு இந்த ஐந்தாவது பாவத்திலே வரும் என்பதை தொடர்ந்து நாம் கவனிக்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சந்திர கிரகணத்திலே சனியினுடைய சேர்க்கை பணக்கட்டை அல்ல போகும் 4 ராசிக்காரர்கள். 14 மார்ச் சந்திர கிரகணம் பிடிக்க இருக்கிறது. அந்த நேரத்திலே நடைபெறுகின்ற பெயர்ச்சி நவகிரகங்களின் நீதிமானாய் விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலங்களை திருப்பி கொடுக்கக்கூடியவர். சந்திர கிரகணத்தின் போது சனி பகவான் கும்ப ராசியிலே இருப்பார். சனி கும்ப ராசியில் தங்குவது சசயோகத்தை உருவாக்கிறது. சந்திர கிரகணத்தை அன்று சனியின் இந்த சேர்க்கை மங்களகரமாய் கருதப்படுகிறது. இதன் மூலம் குறிப்பிட்ட 4 ராசிகள் நிதி வழியிலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. யார் அந்த ராசிக்காரர்? முதலிலே mesham. கல்வி பணிகளிலே மகிழ்ச்சியான பலன்களை பெறுவீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலவும்.
நீண்ட நாட்களாய் நிலுவையில் இருந்த பணிகள் வெற்றி பெறும். தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு பொருளாதார நிலை மேம்படும். தொழிலே வளர்ச்சிக்கான புதிய வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மாணவர்கள் போட்டித் தேர்விலே வெற்றி பெறுவார்கள். வேலையிலே இருந்த தடைகள் நீங்கும். அடுத்தது simmam. நண்பர்கள் உதவியுடன் நிதி ஆதாயத்திற்கான புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். வேலையில் பதவி உயர்வு அல்லது மதிப்பீட்டிற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்கள் துணையிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் பணி பாராட்டப்படும். நான்காவது ராசி thulam ராசி. நிதி நெருக்கடியில் இருந்து நிவாரணம் பெறுவீர்கள். வருமானத்தை அதிகரிக்க பல வாய்ப்புகள் இருக்கும். வீட்டிலே மத நிகழ்வு ஏற்பாடு செய்யப்படலாம். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். கல்வி பணியிலே நல்லதொரு பலன்களை பெறுவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக மாத பலனும் வருட பலனும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சியும் இதிலே வழங்கப்பட உள்ளது. அன்பர்கள் அதை உற்று கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஆறாவது பகுதி, கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் தலைவலி, டென்ஷன் வந்து போகும். உணவு விஷயத்தில் கவனம் தேவை. குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் தலைவலி, டென்ஷன் வந்து போகும். உணவு விஷயத்தில் கவனம் தேவை. குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள்.
ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களும் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். சிலருக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் எதிர்பார்த்த லாபம் உண்டு. மொத்தத்தில் உங்களுடைய திறமை மற்றும் விடாமுயற்சி கொண்டு சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். எனினும் எதிர்பார்த்த லாபம் உண்டு. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மொத்தத்தில் உங்களது திறமை மற்றும் விடாமுயற்சியை கொண்டு சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்களால் அன்பு தொல்லை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்களால் அன்பு தொல்லை அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளரும் கனிவாக பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்துகள் வந்து நீங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். கவனத்தில் கொள்ளவும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வேற்று மதத்தோடு உதவுவார். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மை கிட்டுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினரால் ஆதாயமும் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மை கிட்டுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அடுத்தவரை குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள்.
பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர் நண்பர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். வியாபாரத்தை அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில நேரங்களில் வெறுப்பாக பேசுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில நேரங்களில் வெறுப்பாக பேசுவீர்கள். குடும்பத்துடன் உள்ளவர்களிடம் வளைந்து கொடுத்து போவது நல்லது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். நாவடக்கம் தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வரலாம். அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் சச்சரவு வரும். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வரலாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளரும் சச்சரவு வரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். வளைந்து கொடுத்து செல்ல வேண்டிய நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்கள் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கியை கராராய் பேசி வசூலிப்பீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதா எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், பொறுப்பாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகர ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் திருப்பதி வேங்கடநாதனை வணங்க சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வழக்கமான பணிகளில் மட்டுமே கூடுதல் கவனம் செலுத்தவும். சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். கொடுத்த கடன் திருப்பி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கொடுத்த கடன் திரும்பி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். கவனம் தேவை. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று உறவு உயரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.